வணக்கம். இன்றைக்கி இயற்கை மருத்துவத்தில் நாம் பார்க்கக்கூடியது அஷ்டசூரணம். இது ஒரு அருமருந்து. இதை வீட்டுகளில் ரெகுலராக வாங்கி வச்சுக்கிட்டிங்களா இல்லை செஞ்சு வச்சுக்கிட்டிங்களா ரொம்ப ரொம்ப நல்லது இது. இதனால் நமக்கு கிடைக்கக்கூடிய பயன்கள் வந்து நிறைய இருக்குது. அதனுடைய எப்படி செய்கிறதுன்னு மட்டும் நான் சொல்கிறேன். நான் சுக்கு நூறு கிராம், மிளகு நூறு கிராம், அரிசி திப்பிலி நூறு கிராம், ஓமம் நூறு கிராம், கருஞ்சீரகம் எழுபத்தஞ்சு கிராம், சீரகம் நூறு கிராம், பெருங்காயம் நூறு கிராம், இந்து உப்பு ஐம்பது கிராம். இதுதான் அளவு. இதை வந்து ஒவ்வொரு பொருளையுமே வந்து இளம் சூட்டில் வறுத்து கருக விடாமல் வறுத்துக்கோங்க. வறுத்துட்டு எல்லாத்தையுமே ஒன்றா சேர்த்து அரைச்சி பவுட்ரு பண்ணிட்டீங்கன்னா இதுதான் வந்து அஷ்டசூரணம். இது ஒரு அருமருந்து. இது வந்து சின்ன குழந்தைகள்லேருந்து பெரியவங்க வயதானவங்க வரைக்கும் எல்லாருமே எடுத்துக்கலாம். ரொம்ப ரொம்ப நல்லது. இது வயிறு சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள், ஜெரிமானம் சம்மந்தப்பட்ட இந்த மருந்தை வந்து பெரியவங்கள்லேருந்து வயதானவர்கள் வரைக்கும் எல்லா பேருமே எடுத்துக்கலாம். இதுக்கு வந்து வயது வரம்பு எதுவுமே கிடையாது. தாராளமாக எடுத்துக்கலாம். இது ரொம்ப நல்லதும் கூட. சின்ன குழந்தைகளாக இருந்துச்சுன்னா அரை ஸ்பூனு, பெரியவங்களாக இருந்தால் ஒரு ஸ்பூனு. இதை வந்து மோர்லேயோ சுடு தண்ணீர்லேயோ நெய்யிலையோ கலந்து சாப்பிட்லாம். இதை வந்து மழைக்காலங்களில் வந்து நெய்யில் கலந்து சாப்பிட்டிங்கன்னா ரொம்ப நல்லது. ம வெயில் காலங்களில் வந்து மோரில் கலந்து சாப்பிட்லாம். இது எங்களால் முடியல அப்படின்னு சொன்னீங்கன்னா இரவு நேரத்தில் வந்து வெந்நீரில் கலந்து இதை சாப்பிட்டீங்கன்னா ரொம்ப ரொம்ப நல்லது. உடலில் உள்ள நச்சுக்கழிவுகளை பூராமே வெளியேற்றி ஜீரண உறுப்புகளை ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக வச்சுருக்கும் அது. அதே நேரத்தில் பெண் குழந்தைகளுக்கு ரொம்ப ரொம்ப நல்லது. ஏன்னா கருஞ்சீரகம் சேர்றதுனால ரொம்ப ரொம்ப நல்லது. கர்ப்பப்பையில் உள்ள பிரச்சனைகள் பூராமே, கழிவுகளை பூராமே வெளியேற்றக்கூடிய அமைப்பு அதில் உண்டு. இதை வந்து எல்லாரும் செஞ்சு பயன்படுத்துங்க. நன்றி, வணக்கம்.